87 உக்ரைனிய ட்ரோன்களை அழித்து இடைமறித்து ரஷ்யா வான் பாதுகாப்பு. ஹவுதிகளை எதிர்த்து அரேபிய கடலில் அமெரிக்க ராணுவம் நடவடிக்கை. ஏவுகணை சோதனைக்கு உத்தரவிட்டு பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம். ஆப்பிள் மெட்டா நிறுவனங்களுக்கு $800 மில்லியன் அபராதம். பாகிஸ்தானுக்கு விழுமடி இந்தியா அடுத்து அதிரடி முடிவுகள். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமனின் ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள தலைநகர் சனாவில் அமெரிக்கா நடத்திய புதிய வான்வெளி தாக்குதல்களில் குறைந்தது ஒருவர் காயமடைந்ததாகவும் பல வீடுகள் சேதமடைந்ததாகவும் சாட்சிகளும் ஹவுதிகளால் நடத்தப்படும் அல் மசீரா தொலைக்காட்சியும் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு சனாவில் உள்ள அல் ஜசீரா அல் ஷர்கி குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் முற்றத்தில் வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் இதனால் வீட்டிற்குள் இருந்த ஒருவர் காயமடைந்ததாகவும் அருகிலுள்ள பல வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். இன்று காலை அமெரிக்க மத்திய கட்டளை தனது வான்வழி தாக்குதல்களை உறுதிப்படுத்தியது. சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகளுக்கு எதிரான தொடர்ச்சியான நடவடிக்கைகள் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்களிலிருந்து தொடங்கப்பட்டதாக கூறியது. நேற்றைய தினம் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது புதிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்திய மறுநாள் அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் வந்தன. அவை இஸ்ரேலிய போர் மற்றும் காசா பகுதியில் முற்றுகைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக கூறப்பட்டன. மார்ச் 15 அன்று வாஷிங்டன் ஏமனில் உள்ள ஹவுதி இலக்குகள் மீது வான்வழி தாக்குதலை மீண்டும் தொடங்கியதிலிருந்து சிவப்பு மற்றும் அரேபிய கடல்களில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க போர்க்கப்பலை குறிவைப்பதை தடுக்க ஹவுதி குழுவிற்கும் அமெரிக்க ராணுவத்திற்கும் இடையிலான பதட்டங்கள் அதிகரித்துள்ளன. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டு கொடிய தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்ததை நீர்ப்போர் என்று குறிப்பிட்டு பாகிஸ்தானின் எரிசக்தி அமைச்சர் அவிஸ் லெகாரி இந்த வாரம் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டு கொடிய தாக்குதலை தொடர்ந்து அதை கோழைத்தனமான சட்டவிரோத நடவடிக்கை என்று வர்ணித்தார். பாகிஸ்தானுடனான தனது ராஜதந்திர உறவுகளை இந்தியா தொடர்ந்து குறைத்து வரும் நிலையில் அவரது கருத்துக்கள் அணு ஆயுத போட்டியாளர்களுக்கு இடையிலான உறவுகளில் கூர்மையான சரிவை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இந்த நிலையில் இமயமலை பகுதியான காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது சந்தேகிக்கப்படும் போராளிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலில் 26 ஆண்கள் கொல்லப்பட்டு 2 நாட்களுக்கு பிறகு இந்தியா ஒவ்வொரு பயங்கரவாதியையும் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்களையும் அடையாளம் கண்டு கண்காணித்து தண்டிக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறுகின்றார். தாக்குதல் நடத்தியவர்களும் அவர்களை ஆதரித்தவர்களும் அவர்கள் கற்பனை செய்ததை விட அதிகமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று மோடி கிழக்கு மாநிலமான பீகாரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கூறினார். பாகிஸ்தானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை குறித்து இந்தியாவில் அதிகரித்து வரும் ஊடகங்களுக்கு மத்தியில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான முன்னாள் பாகிஸ்தான் தூதர் மலீகா லோதி அத்தகைய எந்தவொரு நடவடிக்கைக்கும் எதிராக எச்சரித்துள்ளார். இது மிக அதிக ஆபத்து என்று இஸ்லாமாபாத்திலிருந்து வலுவான பதிலை தூண்டக்கூடும் என்றும் கூறியுள்ளார். அப்போது ஒரு முழுமையான நெருக்கடியை தூண்டலாம். இரு அண்டை நாடுகளும் அணுசக்தி சக்திகளாக இருப்பதால் வெளிப்படையான ஆபத்தை கருத்தில் கொண்டு இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று லோதி அல் ஜசீராவிடம் கூறினார். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் குறித்த சமீபத்திய விவாதங்களில் உரையாற்றிய அவர், இந்த ஒப்பந்தத்தில் இருதரப்பினரும் ஒருதலைபட்சமாக அதை இடைநிறுத்தவோ அல்லது ரத்து செய்யவோ அனுமதிக்கும் எந்த சட்ட விதிகளும் இல்லை என்று குறிப்பிட்டார். இதன் நீண்டகால விளைவுகள் தீவிரமாக இருக்கலாம், ஆனால் உடனடி எதிர்காலத்தில் பாகிஸ்தானுக்கு நீரோட்டத்தை இந்தியா கணிசமாக நிறுத்த முடியாது, ஏனெனில் அதற்கான உள்கட்டமைப்பு அதற்கு இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டனர். மேலும் 20 பேர் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அட்டாரி வாகா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிற்கு பயணிக்க தடை போன்ற அதிரடி அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டது. மேலும் முப்படைகளையும் தயார் நிலையில் இருக்க இந்தியா உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் கராச்சி கடலோர பகுதியில் இன்றும் நாளையும் தரையிலிருந்து இலக்கை தாக்கி அளிக்கும் ஏவுகணை சோதனை நடத்த பாகிஸ்தான் திட்டமிட்டிருப்பதாக ANI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கையை இந்திய அமைப்புகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் ஏவுகணை சோதனையை மேற்கொள்வது வெறும் சோதனை மட்டுமா அல்லது போருக்கு தயாராகின்றதா என்று கேள்வி எழுந்துள்ளது. மேலும் பாகிஸ்தானின் போர் விமானங்களை எல்லையில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளதாக வெளியான தகவலை தொடர்ந்து போர் பதற்றம் எழுந்துள்ளது. இன்றிரவு ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகள் 8 பிராந்தியங்களில் 87 உக்ரைனிய ட்ரோன்களை அழித்து இடைமறித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், கடந்த இரவு பணியில் இருந்து வான் பாதுகாப்பு அமைப்புகள் 87 உக்ரைனிய விமான வகை ஆளில்லா வான்வழி வாகனங்களை அழித்து இடைமறித்தன. கிரிமியா குடியரசின் எல்லையில் 45 பெல்கோரோட் மற்றும் குருஸ் பகுதிகள் மீது தலா 10 UAVகள், 8 பிரையன்ஸ்க், லிபெட்ஸ்க் மற்றும் நிஸ்னி நோவ்கோரட் பகுதிகள் மீது தலா 4 மாஸ்கோ பிராந்தியத்தில் 2 சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கியேவ் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டதாகவும் 70க்கும் மேற்பட்டோர் காயம் அடைந்ததாகவும் உக்ரைனின் மாநில அவசர பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் குடியிருப்பு கட்டடங்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதாகவும் கேரேஜ்கள், குடியிருப்பு அல்லாத கட்டமைப்புகள் மற்றும் நிர்வாக கட்டடங்களில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் உக்ரைன் மாநில அரசு சேவை தெரிவித்துள்ளது. மேற்கு ஸ்வியாடோஷின்ஸ்கி மாவட்டத்தில் மீட்பு பணிகள் இன்னும் நடந்து வருகின்றன. அங்கு ஏவுகணை தாக்குதல் ஒரு அடுக்குமாடி கட்டடத்தை ஓரளவு அழித்தது. மொத்தத்தில் சேதத்தை நிவர்த்தி செய்ய கியேவ் முழுவதும் 13 இடங்களில் அவசர குழுக்கள் பதிலளித்துள்ளன. கியேவை தவிர இந்த தாக்குதல் உக்ரைன் முழுவதும் 8 பகுதியையும் குறிவைத்தது. கிழக்கு கார்கிவ் பகுதியில் 2 பேர் காயமடைந்ததாகவும் வடக்கு சைட்டோமிர் பகுதியில் ஒருவர் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது.
ஐரோப்பிய ஒன்றியம் அதன் டிஜிட்டல் போட்டி சட்டத்தை மீறியதற்காக ஆப்பிள் மற்றும் மேட்டா நிறுவனங்களுக்கு 700 யூரோ மில்லியன் அபராதம் விதித்துள்ளதாக ஊடக அறிக்கைகள் தெரிவித்தன. அமெரிக்க நிறுவனங்களை நியாயமற்ற முறையில் குறிவைத்ததற்காக ட்ரம்ப் நிர்வாகம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது தாக்குதலை நடத்திய நிலையில் டிஜிட்டல் சந்தை சட்டத்தை மீறியதற்கான அபராதங்கள் வந்துள்ளதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிர்வாக பிரிவான ஐரோப்பிய ஆணையம் நேற்றைய தினம் ஆப்பிள் மற்றும் பேஸ்புக் உரிமையாளர் மெட்டா ஆகியவற்றிற்கு முறையே 500 யூரோ மில்லியன் மற்றும் 200 யூரோ மில்லியன் அபராதம் விதித்துள்ளதாக அறிக்கை தெரிவித்துள்ளது. மெட்டாவின் தலைமை உலகளாவிய விவகார அதிகாரி ஜோயல் கெப்லான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முடிவை விமர்சித்தார். இது வெற்றிகரமான அமெரிக்க வணிகங்களுக்கு பாதகம் விளைவிப்பதை நோக்கமாக கொண்டது என்று கூறினார். இது வெறும் அபராதம் மட்டுமல்ல, எங்கள் வணிக மாதிரியை மாற்ற ஆணையம் எங்களை கட்டுப்படுத்துவது மெட்டா மீது பல பில்லியன் டாலர் கட்டணத்தை திறம்பட விதிக்கிறது, அதே நேரத்தில் தரமற்ற சேவையை வழங்குமாறு கோருகிறது என்று கப்லான் மேலும் கூறினார். ஒரு வருட கால விசாரணையின் போது கட்டணமில்லாமல் குறைவான தனிப்பட்ட தரவை செலவாக்கும் தளங்களுக்கான அணுகலை பயனர்களுக்கு மெட்டா வழங்கவில்லை என்று ஐரோப்பிய ஆணையம் கண்டறிந்தது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.